Hello friends, welcome to Bharathi vlog. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் கிராமத்து கைமணம் மாறாத ஒரிஜினல் கத்திரிக்காய் வத்த குழம்பு எப்படி செய்யறது அப்படின்னு தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் ஃபஸ்ட் டைம் எங்கள் சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த குழம்புக்கு பார்த்திங்கன்னா நான் மாடியிலேருந்து ஒரு ஆறு ஏழு கத்திரிக்காய் வந்துட்டு நம்ம செடியில் ஃப்ரெஷ்ஷாக ஆர்கானிக் கத்திரிக்காய் பறிச்சுட்டு வந்து வச்சுருக்கேங்க. இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. இந்த கத்திரிக்காவை வந்து ரொம்ப பிஞ்சாக தாங்க எடுத்துக்கணும். முத்தனா கத்திரிக்காய் வந்துட்டு சரி வராது. நம்ம சின்ன சைஸில் ரொம்ப எலசான கத்திரிக்காயை எடுத்து வச்சுக்கலாம். இதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், ரொம்ப குட்டி குட்டியாக இருந்தால் தான் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவுக்கு நான் சின்ன வெங்காயம் உரித்து வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கால் கிலோ போல் இருக்குங்க. ஒரு பூண்டு, ஒரு முழு பூண்டு உரித்து வச்சுருக்கேன். இது மலை பூண்டு, நம்ம நாட்டு பூண்டு இருந்தாலும் நம்ம சேர்த்துக்கலாம். பூண்டும் சின்ன வெங்காயம் தாங்க இந்த குழம்புக்கு ரொம்ப ருசி கொடுக்கும். அதனால் வெங்காயமும் பூண்டும் கொஞ்சம் தாராளமாக எடுத்துக்கலாம். இந்த கத்திரிக்காவை பார்த்தீங்கன்னாக்கா காம்பை நம்ம கட் பண்ணிக்கணுங்க. ஃபுல்லாக கட் பண்ணாமல் மேலே அந்த நீட்டிகிட்டு இருக்கிறத மட்டும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. அந்த அந்த சின்ன சின்ன பச்சை கலரில் இருக்க காம்பை கட் பண்ண தேவையில்லை, அதை அப்படியே தான் வச்சுக்கணும். ஏன்னா நம்ம கத்திரிக்காய் வந்துட்டு நாலாக தான் போட போகிறோம், துண்டு துண்டாக நறுக்க போகிறது கிடையாது. இப்படி தான் போடணும். இது இந்த கத்திரிக்காவை கட் பண்ணிவிட்டு நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கணுங்க. அதுக்குள்ளே பூச்சி கீச்சி எதனா இருக்கா இல்லை சொத்தை இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். இது எவ்வளோ எலசாக இருக்குது பாருங்கள். இது வந்துட்டு அப்படி இதை விட ஃப்ரெஷ்ஷான ஒரு கத்திரிக்காய் கண்டிப்பாக கிடைக்காதுங்க. ஏன்னா நான் இப்போ தான் போயிட்டு இதை மாடியிலேருந்து பறித்து எடுத்துகிட்டு வந்தேன். ஆர்கானிக்குன்னு சொ ரொம்ப வந்து நஞ்சில்லாத காய்கறின்னு கண்டிப்பாக இதை சொல்லலாம். ஏன்னா இது வந்துட்டு நான் ஒரு கெமிக்கல் கூட யூஸ் பண்ணாமல் ஆர்கானிக் முறையில் நம்ம மாடி தோட்டத்திலே வளர்ந்த கத்திரிக்காய் தாங்க. நம்ம எப்பயுமே நஞ்சில்லாத உணவு சாப்பிட்றது ரொம்ப முக்கியம். இப்போ நம்ம ஒரு சட்டியில் வந்துட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. இந்த குழம்புக்கு நல்லெண்ணெய் தான் கண்டிப்பாக ஊற்றணும். நல்லெண்ணெய் ஒரு ரெண்டு குழிக்கரண்டி அளவுக்கு ஊற்றிக்கங்க சட்டியில். எண்ணெய் வந்துட்டு நல்லா காஞ்சி வரணுங்க. கா எண்ணெய் வந்துட்டு கடுகு போட்டால் கடுகு தெறிக்கணும். அந்த அளவுக்கு வந்து எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் தான் நம்ம வந்துட்டு தாளிப்பே கொடுக்கணும். எண்ணெய் ஊற்றிட்டு உடனே நம்ம அதில் வந்துட்டு கடுகெல்லாம் போட்டுறக்கூடாது. நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு போடுங்க. கடுகு நல்லா வெடித்து வந்ததுக்கப்புறம் நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் போட்டுக்கலாம். கடுகும் வெந்தயமும் நல்லா பொரிஞ்சு வரட்டுங்க. வெந்தயம் நல்லா செவந்து வரணும். அந்த வாசம் வந்ததுக்கப்புறம் நம்ம உரிச்சு வச்சுருந்த பூண்டை ஆட் பண்ணிக்கலாம். இந்த குழம்புக்கு பூண்டு ரொம்ப முக்கியங்க. பூண்டு வந்துட்டு கொஞ்சம் தாராளமாகவே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். சின்ன பூண்டு இருந்தால் கொஞ்சம் இன்னும் டேஸ்ட் அதிகம். மலை பூண்டாக இருந்தால் நம்ம நல்லா நசுக்கி போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். பூண்டு கொஞ்சம் செவந்து வந்ததுக்கப்புறம் நம்ம அடுத்தடுத்த பொருள் சேரணுங்க. கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ வந்துட்டு இந்த குழம்புக்கு வந்துட்டு முக்கியமானதே பார்த்தீங்கன்னாக்கா நம்ம அதுக்கு கொடுக்குற டைம் தாங்க. அது பொரிஞ்சு வர்றதுக்கு டைம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம சமைச்சோம்னா தான் அதனோட டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம சின்ன வெங்காயத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதங்கி வரணுங்க. கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதங்கி வரட்டும். போட்ட உடனே நம்ம வந்துட்டு எல்லாத்தையும் சேர்த்து சேர்த்து வதக்கிட்டே இருந்தோம்னாக்கா அதனோட டேஸ்ட் எதுவுமே வெளியே வராது. பூண்டு பாருங்கள் எப்படி கலர் சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. அதுக்கப்புறம் தான் நான் சின்ன வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்துட்டு இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கிறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் போலவாது கண்டிப்பாக ஆகும். ஏன்னா நம்ம முழு முழு வெங்காயம் போட்டோம் இல்லைங்களா.
அது நல்லா வெ வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம கத்திரிக்காய் ஆட் பண்ணிக்கலாம். கத்திரிக்காய் வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம தனியாலாம் வறுத்தெல்லாம் போட தேவைங்க இல்லைங்க, இதுலேயே ஆட் பண்ணிக்கலாம். இது இந்த குழம்பு வந்துட்டு கிராமத்தில் வந்துட்டு ரொம்ப ஈஸியாக செஞ்சுருவாங்க. ஆனால் டேஸ்ட் வைஸ் அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்ம அதே போல் தான் இப்போ செய்ய போகிறோம். நம்ம இந்த கத்திரிக்காயும் வதக்கி நல்லா அது உள்ளே போட்டுட்டு வதக்கிடலாங்க. வதக்கிட்டு அதுக்கு தேவையான உப்பை வந்துட்டு இப்போவே தான் போட்டுடணும். எப்பயுமே வெங்காயம் தக்காளி காய்கறி வதக்கும் போது அதுக்கான உப்பை வந்துட்டு கண்டிப்பாக நம்ம முன்னாடியே போடணும். இதை நான் எல்லா வீடியோலையுமே சொல்லிட்டு தான் வரேன். இதை நல்லா வதங்கிறதுக்கு ஒரு தட்டு போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் போல் இந்த கத்திரிக்காய் வந்து கலர் மாறி வதங்கி வரணும். இதுக்கு உடனே நம்ம இது கூட வந்து தக்காளி ஊற்றிடக்கூடாதுங்க. இது நல்லா வதங்கி வர்றதுக்கு நான் டைம் கொடுக்கணும். நான் எப்பயுமே சொன்னது தான், கைமணம் வரணும்னா அதுக்கு உண்டான டைமை வந்து கண்டிப்பாக நம்ம கொடுக்கணுங்க. அவசர அவசர அவசரமாக செஞ்சோம்னா அது சரி வராது. அது வதங்குற டைமில் பார்த்தோம்னா நம்ம ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு புளியை வந்துட்டு ஊற வச்சு கரைச்சி எடுத்துக்கலாம். இது பாருங்கள், இப்போ நல்லா வதங்கி வந்துடுச்சு. இந்த பதம் வரணுங்க. அந்த கத்திரிக்காய் எப்படி இருக்குது பாருங்கள், அந்த மாதிரி நம்ம வதங்கி எடுத்துகிட்டு வந்தோம்னா தான் வந்துட்டு அந்த கத்திரிக்காய் வந்து டேஸ்ட் வரும். இந்த அளவுக்கு நம்ம நல்லா வதக்கினதுக்கு அப்புறம் தான் பார்த்தோம்னா நம்ம இது கூட வந்துட்டு தக்காளி ஆட் பண்ணணுங்க. முன்னாடியே வந்துட்டு தக்காளி ஊற்றிட்டு நம்ம கத்திரிக்காய் ஆட் பண்ணக்கூடாது. கத்திரிக்காய் நல்லா வதங்கி வந்ததுக்கு அளவுக்கு ஒரு கப் அளவுக்கு நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளியை வந்து சின்ன சின்னதாக வெட்டி போடக்கூடாதுங்க. மிக்சியில் போட்டு நான் ஒரு ஓட்டு ஓட்டு எடுத்து வச்சுருக்கேன். ரொம்ப மைய மழமழன்னு சாசு போல் அரைச்சிடக்கூடாதுங்க. ரஃப்பாக ஒன்றும் பாதியமாக அரைச்சி எடுத்து நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். அப்போ தான் இந்த குழம்பு வந்துட்டு கிரேவி வந்து சூப்பராக கிடைக்கும். நம்ம தக்காளி வந்துட்டு நமக்கு தென்படக்கூடாதுங்க. இது கூட பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சின்ன ஸ்பூன், நான் வந்து ரொம்ப குட்டி ஸ்பூன் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். அந்த சின்ன ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ இதை தட்டு போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நம்ம வேக விட்டுடலாம். அதில் இருக்கிற அந்த வெங்காயம் தக்காளி கத்திரிக்காய் எல்லாம் நல்லா மசிஞ்சு அந்த எண்ணெய் பார்த்திங்கன்னா தனியாக பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் நம்ம தட்டு போட்டு மூடி வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், அது எண்ணெய் எப்படி தனியாக பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இப்போவே இது பார்த்திங்கன்னா ஒரு குழம்போட கன்சிஸ்டன்சி இருக்கும். வாசமும் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், அந்த கத்திரிக்காயோட கலரே இல்லாமல் எப்படி சூப்பராக சேஞ்ச் ஆகி வந்திருக்கு பாருங்கள். இந்த இந்த அளவுக்கு நம்ம அதை நல்லா வதக்கினோம்னா தான் இந்த குழம்புக்கு வந்துட்டு ருசி கொடுக்கும். இந்த அளவு வதக்கினதுக்கு அப்புறம் பார்த்தோம்னாக்கா நம்ம கரைச்சி வச்சுருந்த புளியை வந்துட்டு இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. புளி தண்ணி பார்த்திங்கன்னா ரொம்பவும் தண்ணியாக வந்துட்டு கரைக்காதீங்க, கொஞ்சம் திக்காக வந்துட்டு நம்ம கரைச்சி வச்சுக்கலாம். ஏன்னா இது வந்துட்டு குழம்பு நல்லா திக்காக தான் இருக்கும். ரொம்ப தண்ணியாக கரைச்சிட்டோம்னா அது வந்துட்டு சுண்டி வர்றதுக்கு நேரம் எடுத்துக்கும். இப்போ வந்துட்டு பார்த்தோம்னா நம்ம வீட்டிலேயே அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் வந்துட்டு நம்ம காரத்துக்கு தகுந்தாப்புல போட்டுக்கலாம். நான் ஒரு மூணு நாலு ஸ்பூன் போட்டிருக்கேன். என்னோட மிளகாத்தூள் வந்துட்டு திக்னஸ் சூப்பராக கொடுக்கும். ஆனால் காரம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். உங்களோட மிளகா பொடி நீங்கள் எப்படி அரைக்கிறீங்களோ அதுக்கேற்றாப்புல உங்கள் வீட்டுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தட்டு போட்டு மூடி வச்சிடலாங்க. இது நல்லா கொதிச்சு வரணும். இது கொதிக்கிறதுக்கு கண்டிப்பாக ஒரு கால் மணி நேரம் போல் ஆகும். நல்லா மூடி போட்டு கொதிக்க வச்சிடலாம் நம்ம ஃபஸ்ட்டு.
இந்த குழம்பு நான் மூடி போட்டு ஒரு கால் மணி நேரம் போல் நல்லா கொதிக்க வச்சுருக்கேங்க. இப்போ நம்ம இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம், இது எந்த அளவுக்கு நல்லா கொதிச்சு வந்திருக்குன்னு பாருங்கள். இந்த போல் சல சல சலன்னு கொதிச்சு வரணும். நம்ம மூடி போட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குழம்பை வந்து திறந்து வச்சுருக்கணுங்க. திறந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் திரும்ப நம்ம கொதிக்க வைக்கணும். இப்போ நம்ம அடுப்புனாக்கா அடுப்பு மேலேயே போட்டோம்னா அது பாட்டுக்கு நல்லா கொதிச்சு வரும். கேஸுனா கொஞ்சம் சிம்மில் வச்சு நம்ம ரொம்ப வந்துட்டு ஹையாக வச்சுட்டோம்னா அடி பிடிச்சி போயிடுங்க. கொஞ்சம் வந்து சிம்மில் வச்சு ஒரு மறுபடியும் ஒரு கால் மணி நேரம் போல் நம்ம சுண்ட விட்டோம்னா இந்த போல் வத்த குழம்பு வந்து திக்காயிட்டு வந்துருங்க. இது அவ்வளோதாங்க. எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். டேஸ்ட் வைஸ் பார்த்தோம்னா இது அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த குழம்போட கத்திரிக்காய் வந்துட்டு நம்ம சமைச்ச உடனே சாப்பிட்றத விட குழம்பு வந்துட்டு ஊற்றி சாப்பிட்டுட்டு அடுத்த நாள் வந்துட்டு இந்த கிரேவி இந்த கிரேவியில் இருக்க கத்திரிக்காயை எடுத்து நம்ம காலையில் சாதத்தில் வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அந்த கத்திரிக்காய் வந்துட்டு அந்த கிரேவியில் இருக்கிற காரத்தெல்லாம் வந்துட்டு இழுத்துட்டு சூப்பராக இருக்கும். எப்பவுமே சமைச்ச உடனே இந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு சாப்பிட்றத விட நைட்டு வச்சுட்டு காலையில் சாப்பிட்றது அவ்வளோ ஒரு சூப்பர் டேஸ்ட்டுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.